Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள், அதாவது Subscribe செய்யாது இருப்பவர்கள் Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் ஊடகத்திற்கு வழங்க வேண்டும் என்று மிக்க அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் ஆதரவுக்கு மீண்டும் எமது நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்க்கோசி அவர்களின் கால்களில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அணியப்பட்டிருந்த இலத்திரனியல் காப்பு அகற்றப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் அவரது ஒழுக்கமான நடவடிக்கை காரணமாகவே குறிப்பிட்ட இலத்திரனியல் கண்காணிப்பு நடவடிக்கையில் இருந்து நீதிமன்றத்தால் நிபந்தனையுடன் நிக்கோலா சார்க்கோசி விலக்கப்பட்டுள்ளார். நிக்கோலா சார்க்கோசி மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் தொலைபேசி ஒட்டுக்கேட்டல் குற்றத்துக்காக 3 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2025 பிப்ரவரி 7ஆம் தேதி இவருக்கு இலத்திரனியல் கண்காணிப்பு காப்பு காலில் அணியப்பட்டது.
மே 15 வியாழக்கிழமை நிக்கோலா சார்க்கோசி தண்டனையில் இருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் இவருக்கு அணிவிக்கப்பட்டிருந்த இலத்திரனியல் கண்காணிப்பு காப்பு அகற்றப்பட்டுள்ளது. நிக்கோலா சார்க்கோசி 2007 முதல் 2012 ஆண்டு வரை 5 ஆண்டு காலம் பிரான்சின் குடியரசுத் தலைவராக விளங்கினார். இவர் பிரான்சில் புகழ்பெற்ற சட்டவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2012 ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் தோல்வியடைந்ததும் மீண்டும் தனது சட்ட தொழிலுக்கு திரும்புவதாக அவர் கூறியிருந்தார். தற்பொழுது நீதிமன்றத்தால் நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டுள்ள நிக்கோலா சார்க்கோசி சமூகத்தில் மீண்டும் இணைய முடியும் என சில செயற்பாடுகளை அவர் முன்னெடுக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் தண்டனைக்குள்ளாகியிருந்த காலகட்டத்திலேயே பல தடவைகள் France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை சந்தித்து பேசி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மீது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றார். பயங்கரவாதிகள் பக்கம் நிற்கின்றார் என தற்பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகு எமானுவேல் மேக்ரோ மீது குற்றம் சாட்டியுள்ளார். ஜூன் மாதம் நடைபெறவுள்ள மாநாட்டில் எமானுவேல் மேக்ரோ பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க உள்ளார். இந்த சந்தர்ப்பத்திலேயே பெஞ்சமின் நெட்டன்யாகு மேக்ரோனை கடுமையாக சாடி வருகின்றார். மேக்ரோ கொலைகார இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பின் பக்கம் சாய்ந்துள்ளார். அந்த அமைப்பின் பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார். இஸ்ரேல் மீது குற்றங்களை சுமத்தி வருகிறார் என பெஞ்சமின் நெட்டன்யாகு எமானுவேல் மேக்ரோ மீது குற்றம் சாட்டியுள்ளார். என்று காசா மக்களுக்கு இஸ்ரேல் இழைத்து வரும் செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, இவை வெட்கக்கேடான செயல்கள் என France குடியரசுத் தலைவர் மேக்ரோ மே 13 செவ்வாய்க்கிழமை இரவு TF1 தொலைக்காட்சியில் வழங்கிய நேர்காணலின் போது கூறியிருந்தார். இதனை அடுத்தே பெஞ்சமின் நெட்டன்யாகு மேக்ரோ மீது கடும் கோபம் அடைந்து கருத்துக்கள் வெளியிட்டு வருகின்றார். Paris நகரத்தின் கலாசார மையமான கெய்தே லிரிக் Paris நகரசபை அனாதரவாக்கிவிட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறது. சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் ஆக்கிரமிப்பு நிகழ்ந்து பல வாரங்கள் கெய்தே லிரிக் செயல்பாடுகளை நிறுத்தியிருந்தது. இதனால் அதற்கு மில்லியன் கணக்கான யூரோக்கள் நட்டம் ஏற்பட்டது. இந்த நிலையில் 3 மில்லியன் யூரோ இழப்பு ஏற்பட்டதை குற்றமாக்கி Paris நகரசபை கைவிட்டுள்ளது. இளம் சட்டவிரோத குடியேற்றவாசிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டதால் 5 மாதங்களுக்கு மேலாக கெய்தே லிரிக் மூடப்பட்டிருந்தது. இந்த கலாசார மையத்தை புனரமைப்பு செய்ய 3 மில்லியன் யூரோ தேவைப்படுகிறது என கெய்தே லிரிக் நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது. Paris நகரசபை இதன் பொருளாதார மீட்பில் பங்கேற்காது என்று அறிவித்திருக்கிறது.
Paris இன் 3 நிர்வாக பிரிவில் கெய்தே லிரிக் அமைந்துள்ளது. 2023 டிசம்பர் 10 அன்று இளம் குடியேற்றவாசிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டது. பின்னர் இராணுவத்தை பயன்படுத்தி அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இது 100 நாட்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இந்த நிறுவனம் மூடப்பட்டும் இருந்தது. இழப்புகளை மதிப்பிடுவதற்கும் மீண்டும் திறப்பதற்குமான ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொள்வதற்கு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் Paris நகரசபை இதன் உரிமையாளர்களாக இருக்கின்ற பொழுதிலும் கெய்தே லிரிக்கின் பொருளாதார மீட்பில் பங்கேற்காது என்று மே 14 புதன்கிழமை அன்று அறிவித்துள்ளது. இதேவேளை கெய்தே லிரிக் நிர்வாகம் Paris நகர சபையை எச்சரித்துள்ளது. தனது உறுப்பினர்களுக்கு இது புரிந்து கொள்ள முடியாத திருப்பம் என்றும் அவர்கள் இந்த முடிவை கண்டித்தும் அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். 60 ஊழியர்களின் பணியையும் அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை என்று தமது எச்சரிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். மே 15 வியாழக்கிழமை காலை 4 பக்க அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ரூத்தையோ பதவி விலக வேண்டும் என மேக்ரோனிஸ்டுகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். புரூனோ ருத்தையோவின் சமீபத்திய கருத்துக்கள் காரணமாக அவரது பதவி விலகல் கோரிக்கை எழுந்திருக்கின்றது. குறிப்பாக எமானுவேல் மேக்ரோ ஆதரவாளர்களான மேக்ரோனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரது பதவி விலகலை வலியுறுத்தி வருகின்றனர். புரூனோ ருத்தையோ ஓ மெம் தாம் ஒரே நேரத்தில் கொள்கையை எதிர்த்து பேசினார். அவர் மேக்ரோனிசியம் எமானுவேல் மேக்ரோனுக்கு பிறகு நீடிக்காது என்று கூறினார். அத்துடன் தான் மேக்ரோனிஸ்ட் அல்ல என்றும் உறுதிப்படுத்தினார். இதனால் அவருக்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. France நாட்டின் முன்னாள் பிரதமர் மேக்ரோனின் தீவிர ஆதரவாளரான கெப்ரியல் அத்தால் தலைமையிலான குழு ருத்தையோவின் கருத்துக்கள் காரணமாக அவரது பதவி விலகலை கோரியிருக்கிறது. ருத்தையோவின் கருத்துக்கள் வலதுசாரி தேர்தல் வாக்காளர்களை சமாதானப்படுத்துவதற்காக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. இந்த நிகழ்வுகள் ரிப்பப்ளிக்கன் கட்சியின் காங்கிரஸ் முன்னர் நடைபெறுகின்றன. இவை பிரான்சின் அரசியல் சூழலில் ஏற்பட்டுள்ள பிளவுகளை காட்டுகின்றன. குறிப்பாக மேக்ரோனின் ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்புகள் அதிகரித்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் ஓது சென் பிராந்தியத்தில் ஆவணம் இல்லாதவர்களுக்கு விசேட பரீட்சை முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஓது சென் பிராந்தியத்தில் ஆவணம் இல்லாத குடியிருப்பாளர்களை சட்டபூர்வமாக்கும் செயல் முறையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு புதிய மாற்றம் பற்றி விவரணம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் ருத்தையோ வட்டாரத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஆவணம் இல்லாத குடியிருப்பாளர்களுக்கு ஒரு புதிய வகையான வினாத்தாளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இதில் பொது அறிவு சம்பந்தமான கேள்விகளுடன் மிகவும் தனிப்பட்ட கேள்விகளும் அடங்கியிருக்கின்றன. இது ஆவணம் இல்லாத குடியிருப்பாளர்களை சட்டபூர்வமாக்குதல் செயல்முறையை மிகவும் கடினமாக்குகிறது. இந்த மாற்றம் ஆவணம் இல்லாத குடியிருப்பாளர்களின் ஆதரவாளர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. இது ருத்தையோ வட்டாரத்தின் வழிகாட்டுதலின் மிகவும் உற்சாகமான செயல்படுத்தல் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த விவரம்
மீடியா பாட் மூலம் வெளியிடப்பட்ட இந்த புதிய வினாத்தாள் மற்றும் அதன் தாக்கம் பற்றி விவரிக்கிறது. இது ஆவணம் இல்லாத குடியிருப்பாளர்களை சட்டபூர்வமாக்குதல் செயல்முறையில் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றம் பற்றிய விவாதத்தையும் தொடங்கியிருக்கிறது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் பழைய 50 யூரோ தாள்கள் படிப்படியாக திரும்ப பெறப்படுகின்றன. இந்த நடவடிக்கை புதிய பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய யூரோப் எனப்படும் புதிய தாள்களை அறிமுகப்படுத்துவதற்காக எடுக்கப்படுகிறது. புதிய 50 யூரோ தாள்கள் ஹாலோகிராம்கள் மற்றும் சிறப்பு மை போன்ற மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை கொண்டிருக்கின்றன. இந்த மாற்றம் நுகர்வோர் மற்றும் வியாபாரிகளிடையே பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. பழைய தாள்களை புதிய தாள்களுடன் மாற்றுவதற்கான வழிமுறைகள் மற்றும் இந்த நடவடிக்கைக்காக எடுத்துக்காட்டப்பட்ட காரணங்கள் குறித்தும் விளக்கப்படுத்தப்பட்டுள்ளது.
France நாட்டில் ரயில்களில் தூர இட பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது பொதிகளில், சூட்கேஸ், பேக் போன்றவற்றில் பயணியின் பெயர், முகவரி குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். பிரான்சில் ஏப்ரல் 2025 இருந்து நடைமுறைக்கு வந்திருக்கின்ற தபரோ சட்டம் பொது போக்குவரத்து பயணிகளின் தனிப்பட்ட பொருட்களை குறிச்சொல் எத்திக்கெட் இடுவதை கட்டாயமாக்கியுள்ளது. இந்த கட்டாயம் சிறிய பொருட்கள் மற்றும் உடனடியாக கையில் வைத்திருக்கும் பொருட்களை தவிர்த்து ஏனைய அனைத்து பொருட்களுக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் பைகளில் தங்கள் பெயர் மற்றும் தொடர்பு விவரங்களை குறிச்சொல் மூலம் குறிப்பிட வேண்டும். குறிச்சொல் இல்லாமல் வைக்கப்படும் பைகளுக்கு அபராதம் விதிக்கப்படும். குறிச்சொல் இல்லாமல் பை வைக்கப்படுவதற்கு 450 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும். குறிச்சொல் இல்லாமல் பை வைக்கப்பட்டு அது தவறாக வைக்கப்பட்டிருந்தால் 750 யூரோ வரை அபராதம். தவறாக வைக்கப்பட்ட பொருட்கள் தீங்கிழைக்கும் பொருட்கள் என சந்தேகிக்கப்படும் பட்சத்தில் 1500 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அனாமதேய குறிச்சொல் தனிப்பட்ட விவரங்களை வெளிப்படுத்த விரும்பாத பயணிகளுக்கு QR குறியீடு கொண்ட அனாமதேய குறிச்சொற்கள் கிடைக்கின்றன. இந்த QR குறியீடுகள் SNCF RATP ஏஜென்ட்டுகளால் மாத்திரமே படிக்க முடியும். பொருட்கள் இழப்பு என்பது பொது போக்குவரத்து அமைப்புகளில் தற்பொழுது அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2019 முதல் 2023 வரையான காலப்பகுதியில் RATP வலையமைப்பில் 260% அதிகரித்திருக்கிறது. இதுவே SNCF 53% அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகள், கைவிடப்பட்ட பொருட்கள் என்பன பற்றிய விவரங்களை அறிவித்திருக்கிறது. அவ்வாறு கைவிடப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்படுகின்ற பொழுது அவை போக்குவரத்து தடங்கல்களை ஏற்படுத்துகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த சட்டம் என்பது பொது போக்குவரத்து பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் பயணிகளின் பொருட்கள் இழப்பை குறைப்பதற்கும் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.